வணக்க நண்பர்களே ரயிலில் பேண்ட் போடாமல் பயணம் செஞ்ச ஒரு பெண்ணுக்கு என்ன நடந்துச்சு அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள் சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா மொபைல் ஃபோன் அப்படின்றது ஒன்று அத்தியாவசிய பொருளாகவே மாறிடுச்சு அது இல்லை அப்படின்னா இந்த உலகமே இல்லை அப்படின்ற மாதிரி வந்து வந்துருச்சு பிறக்கிற குழந்தையிலிருந்து சாக போகிற கிழவு வரைக்கும் மொபைல் ஃபோன் மொபைல் ஃபோன் மொபைல் ஃபோன் அது இல்லை அப்படின்னா எதுவுமே வேலை நடக்காது போல அப்படி ஒரு சூழ்நிலைக்கு நம்ம இன்னைக்கு தள்ளப்பட்டுட்டோம் பிறந்த குழந்தை வந்து முழிக்கிறதே வந்து செல்போன்ல தான் அப்படின்ற மாதிரி வந்துருச்சு சின்ன குழந்தைக்கு எதுவுமே தெரியல ஆனால் ஃபேஸ்புக்கு வாட்ஸ்அப்பு ட்விட்டர்னு சொல்லிட்டு பட்டையை கிளப்புறாங்க அப்படி இருக்கிற இந்த மாதிரி காலகட்டத்தில் தான் திடீர்னு வந்து ஒரு சம்பவம் வந்து நடக்குது அதுவும் அந்த ஃபோட்டோ வந்து பயங்கர வைரல் ஆகிட்டு வந்துட்டுருக்குது ஒரு ஆந்திராவை சேர்ந்த ஒருவர் வந்து பார்த்திங்கன்னா தன்னோட ஃபேஸ்புக் வலைத்தளத்தில் வந்து ஒரு பெண்ணோட புகைப்படத்தை வந்து போட்டிருக்காரு அந்த பெண்ணோட புகைப்படம் வந்து பார்த்தீங்கன்னா பேண்ட்டு போடாமல் ரயிலில் உட்காந்துருக்கிற மாதிரி இருக்குது அதுக்கான விளக்கத்தை அந்த ஃபோட்டோவுக்கு கீழே வந்து தன்னோட ஃபேஸ்புக் பேஜில் வந்து போட்டிருக்காரு அதில் என்ன போட்டிருக்காரு அப்படின்னா அந்த பெண்ணை வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு எல்லாம் ப்ராப்பராக தான் வந்து ட்ரெஸ் பண்ணிவிட்டு உள்ள ரயிலில் ஏறி இருக்காங்க பயணம் செஞ்சுகிட்டே இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா இடையில வந்து அந்த பெண்ணுக்கு வந்து யூரின் வந்திருக்கு உடனே வந்து பாத்ரூம் போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து போயிருக்காங்க சரி திருப்பி வரும்போது நல்ல முறையில் வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தா அந்த பெண் வந்து பார்த்தீங்கன்னா பேண்ட் போடாமல் ஷால் கூட போடாமல் அப்படியே வந்திருக்காங்க வந்துட்டு அப்படியே உட்காந்துட்டு அவங்க மொபைலில் ரொம்ப ஆழ்ந்த சிந்தனையோடு வந்து வேறு யாரு கூட வந்து சாட்டிங் பண்ணிட்டு இருக்காங்க முக்கியமான சாட்டிங்னு நினைக்கிறேன் அந்த மாதிரி சாட்டிங் பண்ணிட்டு இருக்கும்போது இவர் என்ன பண்ணியிருக்காருனா அந்த பொண்ணோட ஃபோட்டோ வந்து எடுத்து ஃபேஸ்புக்கில் வந்து பதிவிட்டு கிட்டத்தட்ட இரு இருபது நிமிஷம் கழிச்சுதான் அந்த பெண்ணுக்கு வந்து தான் ட்ரெஸ் போடல அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிய வருது எப்படின்னா பக்கத்தில் உட்காந்துருக்கிற ஒரு பெண்ணு வந்து பார்த்தீங்கன்னா என்னமா நீங்கள் ட்ரெஸ் போடாமல் வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து அந்த அம்மா வைக்கிறாங்க ஏன்னா அந்த அம்மாவும் வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி மினிட்ஸ் வரைக்கும் அவங்கள பார்க்கவே இல்லை அவங்க ஒரு ஓரமா வந்து உட்காந்துட்டு மொபைல் ஃபோன் யூஸ் பண்ணிட்டு இருக்கிறதால நார்மலாக உட்காந்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சிட்டு விட்டுட்டு போல ஆனால் பக்கத்தில் திடீர்னு திரும்பி பார்க்கவும் அந்த அம்மாவும் பார்த்துட்றாங்க பார்த்துட்டு உடனே உடனே வந்து அந்த அம்மாட்ட கேட்கும் போது நீங்கள் எப்படி பட்ட பொண்ணாக இருக்கியே மொபைல் ஃபோனை பார்த்துக்கிட்டே இருக்கே பேண்ட் போடாமல் வந்திருக்கியே டாய்லெட்லேருந்து அப்படின்னு சொல்லவும் உடனே பதறி போயிட்டு திரு திருன்னு ஓடி போயிட்டு அங்கே உள்ளே கிடக்கிற தன்னோட சாலையும் எடுத்துகிட்டு பேண்ட்டையும் போட்டுட்டு திருப்பி வந்திருக்காங்களாம் அதுக்கப்புறம் அங்கே உள்ள ரயில் அந்த அவங்க கூட பயணம் செஞ்சவங்க எல்லாருமே வந்து பயங்கரமாக திட்ட ஆரம்பிச்சிட்டாங்களாம் இப்படி ஒரு செல்ஃபோனில் வந்து மூழ்கி கிடக்கிறது செல்ஃபோன் வந்து அவசியம் தான் அதுக்காக பேண்ட்டு கூட போடாமல் இந்த மாதிரி ரயிலில் வந்து பயணம் செய்யி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து வன்மையை வந்து கண்டிச்சிருக்காங்க அந்த பெண்ணை இதுக்கப்புறம் இந்த நாடக நடந்த சம்பவத்தை வந்து பார்த்தீங்கன்னா தன்னோட ஃபேஸ்புக் பேஜில் வந்து அந்த ஆந்திரமானத்தை சேர்ந்தவர் வந்து பதிவிட்டிருக்காரு அந்த பெண்ணோட பேரையும் வந்து பதிவிடுறதுக்கு விரும்பலை இவரோட பேரையும் நான் சொல்கிறதுக்கு விரும்பல ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் மொபைல் ஃபோனுங்கிறத வந்து யூஸ் பண்ணலாம் ஆனால் அதுக்கு இன்னும் ஒரு லிமிட் இருக்குது அந்த லிமிட் வரைக்கும் யூஸ் பண்ணுங்க ஏன்னா இதனால பல விளைவுகள் பல ஆபத்துகள் வந்து ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது சரி இந்த வீடியோ பத்தின கருத்துக்களை மறக்காம சொல்லுங்க இது ஒரு விழிப்புணர்வு பதிவு இந்த வீடியோ பத்தின கருத்துக்களை மறக்காம சொல்லுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்க ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு ஷேர் ஷேர் பண்ணி விடுங்க முதல்ல லைக் பட்டனை நான் தட்டி விட்டுருங்க கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டீங்கன்னா இதை மாதிரி நிறைய வீடியோஸ் உங்களுக்கு டெய்லி அப்டேட் பண்ணிட்டே இருக்கும் தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்